அம்மா காலை வணக்கம்மா.
காலை வணக்கம்ப்பா.
இன்னைக்கு என்னம்மா வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
இன்னைக்கு அண்ணன் வந்து தலை எடுத்துட்டு வந்திருக்கேன்ப்பா. குழம்பு வைக்க போறேன்.
சரி.
அதுக்கு வந்து இந்த பாருங்க, சுத்தம் பண்ணி தலையை குக்கரில் வச்சிருக்கேன். இப்போ இந்த மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் போடணும்ப்பா. அடுத்து வந்து எண்ணெய் விளக்கெண்ணெய் வந்து விளக்கெண்ணெய் ஒரு டீஸ்பூன் ஊற்றணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போடணும். கல் உப்பு இந்த பாருங்க இவ்வளவு போட்டு இப்போ விசில் வைக்கணும். ஒரு விசில் வச்சு இறக்கிடுவேன்.
சரிம்மா.
இந்த கப்பில் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டுப்பா விசில் வச்சு விடணும்ப்பா.
ம்.
இந்த பாருங்க, இந்த மாதிரி கொதிச்ச உடனே தான் விசில் வந்து போட்டோம்னா பொங்காம அப்படியே வந்து இருக்கும்ப்பா.
எத்தனை விசில்மா போடணும்?
ஒரே விசில் தான். தலைக்கு குழம்பு வைக்கிறதுக்குப்பா எண்ணெய் வந்து இந்த கப்பில் வந்து கால் கப்பு எண்ணெய் ஊற்றுறேன்.
ம்.
சோம்பு ஒரு ஸ்பூன்ப்பா, டீஸ்பூனு. இந்த இலை கொஞ்சோண்டு, நாலு ஏலக்காய், மூணு கிராம்பு, இந்த நட்சத்திரப்பூ, இதெல்லாம் இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு போடுறேன்ப்பா. இரநூறு கிராம் வெங்காயம் போட்டிருக்கேன். நான் தேவையான அளவு கல்லுப்பு கொஞ்சோண்டு போட்டு இந்த வெங்காயத்தை வதக்குறேன். வதக்கி நல்லா கோல்டன் கலரில் வந்துடணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன்ப்பா. மல்லி, ஜீரகம், மிளகு போட்டு ஒரு ஸ்பூன். மூணு தக்காளி, அரை மூடி தேங்காய் அரைச்சி இந்த போடுறேன். இந்த பாருங்க, வெங்காயம் கோல்டன் கலர்ல வந்துருச்சு பத்தியெல்லாம். இப்படி இருக்கையில இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். ஒரு ஸ்பூன், இன்னொரு ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன். இந்த பாருங்க, தா இது வெங்காயம் பூண்டு எல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் ச வதக்கணும்ல, இந்த இதில் போடுறேன். போட்டுட்டு உப்பு தேவையான அளவு உப்பை போட்டு நல்லா கொஞ்சம் இது விசில் வச்சு விடணும்ப்பா. ஒரு நாலு விசில் வைக்கணும். இந்த பாருங்கப்பா கொதிக்குது. இப்போ வந்து விசில் போட்டோம்னா நல்லா பொங்காம குழம்பு வரும்.
எத்தனை விசில்மா?
நாலு விசில் வைக்கணும்.
ம்.
இந்த பாருங்கப்பா, தலைக்கறி குழம்பு ரெடி ஆயிருச்சு. செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். Thank you.
நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அதனால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு போங்க. பாய்.